யோவான் சுவிசேஷம் 5 அதிகாரம் 1லேருந்தே வாசிக்கலாம்.
இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது.
ம்
அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார்.
ம் ம்
எபிரேய பாஷையிலே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலின் அருகே இருந்தது.
பாருங்கள், இந்த பெதஸ்தா என்கிறதான அந்த குளமானது எருசலேமுக்கு வடது புறத்திலே இருக்கிறது. அங்கே பல்வேறு விதமான ஜனங்கள் வந்து தங்கியிருப்பார்கள். என்றால் எருசலேமிலே பண்டிகைகள் இருக்கு. அதை ஆசரிப்பதற்காக பல இடங்களிலிருந்து, உலகத்தின் பல இடங்களிலிருந்து அங்கே வருவார்கள். அதனால்தான் அந்த பெதஸ்தா குளத்தை சுற்றிலும் 5 மண்டபங்கள் இருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. ம்
அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு.
ம்
அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூமின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள்.
ம் ம் ம்
ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி
அதாவது ஒரு அற்புதம் நடக்கக்கூடியதான காட்சி அந்த பெதஸ்தா குளத்திலே நடக்கும். ஆனால் அது எப்பொழுதும் இருக்குமா என்றால் எப்பொழுதும் இருக்காது. அடிக்கடி இருக்குமா என்றால் அடிக்கடி இருக்காது. சில சமயங்களில் எப்பொழுதாவது அது தேவ சித்தப்படி தேவன் நினைச்சுவார், தேவதூதனை அனுப்பி அந்த இடத்திலே ஒரு கிரியை செய்வார். சில சமயங்களிலே
ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்திலே இறங்கி தண்ணீரை கலக்குவான்.
ம் ம் ம்
தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனா இருந்தாலும் சொஸ்தமாவான்.
ம்
38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு,
இங்க ஏராளமான ஜனங்கள் எங்க இருக்கிறாங்க? அந்த பெதஸ்தா குளத்தை சுற்றிலும் அந்த 5 மண்டபங்கள்ல நிறைஞ்சு இருக்கிறாங்க. எப்பண்டா தண்ணி கலங்கும், நான் அதுக்குள்ள முதல்ல இறங்கலாம், ஏன் நோய் குணமாவி நான் சுஸ்தமாகலாம். இங்க 38 வருஷம் ஒரு மனுஷன் வியாதி படுக்கையில் இருக்கிறான், நடக்க முடியாது. அப்ப அப்படிப்பட்டதான ஒரு மனுஷன் 38 வருஷம் இருக்கிறத பார்த்துட்டு ஆண்டவராகவே போகிறார் அந்த மனுஷன்ட்ட. படுத்திருந்த அவனை இயேசு கண்டு, அதாவது அந்த மனுஷனுக்கு இயேசு யார் என்று தெரியாது. அந்த மனுஷன் இயேசுவே ஆண்டவரே நீர் என் பக்கத்திலே வாரும், என்னை குணமாக்கும் என்று கூப்பிடவே இல்லை. அந்த மனுஷனை கண்டு
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
ம் ம் பாருங்கள், ஆண்டவர் ஏன் இந்த கேள்வியை கேட்கிறார் என்றால், நம் ஒவ்வொருவருக்கும் இலவசமாக தர விரும்புகிறார். ஆனால் அதற்கு எதை விரும்புகிறார் என்றால், அதற்கு பதிலாக நாம் விண்ணப்பிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். விடுதலை தேவனிடத்திலே இருக்கிறது, நோய் வியாதியிலிருந்து விடுதலை தேவனிடத்திலே இருக்கிறது, பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலை தேவனிடத்திலே இருக்கிறது, எல்லாமே அவருக்குள்ளே இருக்கு. அதை அவர் இலவசமாக தான் தருகிறார். அந்த இலவசமாய் தரும்போது எதை விரும்புகிறார்? அதை விண்ணப்பத்தின் மூலம் நாம் கேட்டு சொந்தமாக்கிக் கொள்வதற்காக. ஏனென்றால் அவர் என்ன செய்திருக்கலாம்? நேரடியாக போயிருக்கலாம். போய் அந்த மனுஷனை பார்த்து அவன் வியாதி படுக்கையிலிருந்து சுகமாக வேண்டும் என்ற ஒரே காரணத்தினாலே அங்கே இருக்கிறான் என்று அறிந்த தேவன் போய் எழும்பி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லியிருக்கலாம். சொல்லவே இல்லை. ஒரு கேள்வியை கேட்கிறார், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று. அப்படின்னு அர்த்தம் என்ன? எதையுமே நீங்க விரும்பினா மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
விருப்பம் இல்லையா, இல்ல கேட்க மனம் இல்லையா, இல்ல கண்ணீரோட அழுகையோட புலம்பலோட முழு இருதயத்தோட அவரிடத்திலிருந்து விடுதலைக்காக கேட்க உங்களுக்கு விருப்பம் இல்லையா? கிடைக்கவே செய்யாது. அவர் உங்கள் அருகாமையில தான் இருக்கிறார். அவர் உங்களுடைய அருகாமையில தான் இருக்கிறார். ஆனா அந்த விடுதலையை அவரிடத்திலிருந்து நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் நீங்கள் அவரை விசுவாசிக்க வேண்டும், முழு இருதயத்தோடு அவரிடத்துல கேட்க வேண்டும். அதன் பிறகுதான் நீங்கள் அந்த விடுதலையானாலும் சரி, எந்த ஒரு ஆசீர்வாதமானாலும் சரி சொந்தமாக்கிக் கொள்ள முடியும்.